ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் இந்த அக்டோபர் மந்த்து நான் கிராசரி வாங்கிட்டேன். நான் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன், எவ்வளோ பணம் நான் இந்த அக்டோபர் மந்த்து கிராசரியில் சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் போன மாதம் செப்டம்பரும் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னு டோட்டலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கிலோ நான் கோதுமை மாவு வாங்கியிருந்தேன். அதோடு வந்து அந்த சங்க்ஸ் வாங்கியிருந்தேன். 10 ரூபா பேக்கெட்டு 2 வாங்கியிருந்தேன். 2 ஜெமினி ஆயில். இங்கே ஊரில் வந்து பூனேயில் ஜெமினி சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஃபேமஸ்ஸு. நம்ம ஊரில் கோல்டு வின்னர் மாதிரி. அதோட கரம் மசாலா காலி ஆகிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஒரு 50 கிராம் பேக்கெட்டு வாங்கியிருந்தேன். ஊறுகாய் சின்ன பாட்டில் தான் வாங்கினேன். ஊர்லேருந்து கொண்டு வந்த ஊறுகாய் காலி ஆகிடுச்சு. நாங்கள் வாங்கி வச்ச ஊறுகாவும் காலி ஆகிடுச்சு. அதனால் சின்ன டப்பா தான் வாங்கியிருந்தேன். மிளகாத்தூள் 50 கிராம் வாங்கினேன். 50 கிராம் வாங்கினாவே தனி மிளகாத்தூள் எனக்கு 2 மாதம் வரும். நான் ஊர்லேருந்தெல்லாம் எதுவும் மிளகாத்தூள் கொண்டு வர்றது கிடையாது. ஏன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த மிளகாத்தூளை நம்ம யூஸ் பண்ணோம்னா அதே பழக்கம் வரும். நம்ம கொரியர் பண்ண வேண்டியதாக இருக்கும் மாதம் மாதம். சரி, வீட்டில் எதுக்கு அந்த செலவெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வாங்குறது கிடையாது. இங்கேயே தனி மிளகாத்தூள் வாங்கி அதையே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். 2 ஃபேமிலி மேகி பேக்கெட் வாங்கினேன். எப்போவுமே 3 வாங்குவேன், இந்த மாதம் 2 தான் வாங்கினேன். அரை கிலோ துவரம் பருப்பு, அரை கிலோ உளுத்தம்பருப்பு வாங்கினேன். பாதி உளுத்தம்பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதுதான் வாங்குறது. முழு உளுத்தம்பருப்பு வாங்குறது இல்லை. இதுவே செட் ஆகிடுச்சு எனக்கு. 1.5 கிலோ சர்க்கரை வாங்கினேன். ஆல்ரெடி சர்க்கரை வீட்டில் இருக்கிறதுனால 1 கிலோ நான் அவல் வாங்கினேன். அவல் உப்புமா செய்கிறதுக்காக. இந்த அவல் பாருங்கள், மெலிஸ் மெலிசாக இருக்கும். இந்த அவலில் செஞ்சால் தான் உப்புமா நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலி பேக்கெட்டு பார்லிஜி வாங்கினேன். எப்போவுமே வந்து பார்லிஜியும் வாங்குவேன், மேரி பிஸ்கெட்டும் வாங்குவேன். இந்த வாட்டி வந்து மேரி பிஸ்கெட் கொஞ்சம் இருக்குது, எந்த ரீசன் சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன். அதோடு நான் என்ன வாங்கியிருந்தேன்னா போன்விட்டா 5 ரூபாய் பேக்கெட்டு ஒரு 10 பேக்கெட் வாங்கியிருந்தேன். நான் போன்விட்டா குடிக்க மாட்டேன் எந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸும், ஏன்னா வெயிட் போடுன்னு சொல்லிவிட்டு என் ஹஸ்பண்டுக்காக வாங்கினது. ரெட் லேபிள் 1/4 கிலோ வாங்கினேன். எப்போவுமே 100 கிராம் ஒன்று, 1/4 கிலோ ஒன்று வாங்குவேன். ஆல்ரெடி வந்து டீ தூளெல்லாம் இருக்குது, அதனால் ஒரு 1/4 கிலோ பேக்கெட் மட்டும் வாங்கியிருந்தேன். விம் சோப்பு ஒன்று பாத்திரம் கழுவுறதுக்காக, அதோட துணி துவைக்கிறதுக்காக வீல் ஒரு 3 சோப்பு வாங்கினேன். எப்போவுமே ரின் தான் வாங்குவேன். ரின் சீக்கிரமாக குழ குழான்னு ஆகிடுதா, அதனால் வந்து வீல் 3 வாங்கியிருந்தேன். இதுதான் வந்து நான் வாங்கின கிராசரி. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் வாஷும் என் ஹஸ்பண்டுக்கு அங்கேயே வாங்கிடுறது. கோல்கேட்டு 100 கிராம் காலியாக வர மாதிரி இருக்குது, நான் வாங்கி வச்சுட்டேன். 2 சந்தூர் ஆல்ரெடி வந்து ஒன்று ஓப்பன் பண்ணது இருக்குது, அதனால் 2 போதும்னு வாங்கிட்டேன்.
இங்கே பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில் பேராஷூட்டு 100 கிராம் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இங்கே பூனேயில் வின்டர் ஸ்டார்ட் ஆனதுனால அதிகமாக ஆயில் வைக்கிறது இல்லை, கோல்டு அதிகமாகுதுன்னு. அதனால் 100 கிராம் போதுமானதாக இருக்கும்னு. விம் லிக்விடு 2 பவுச் வாங்கினேன். ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒன்று வீடியோக்காக இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து 15 ரூபா. அது இது வந்து பார்த்திங்கன்னா பெனாயில். இது வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணால் ஒயிட்டாக ஆகிடும். பெனாயில் வந்து ஒரு பாட்டில் வாங்கினேன். ஆல்ரெடி வந்து ஏர்பிக்கு அதெல்லாம் இருக்கிறதுனால நான் வாங்கலை. டெட்டால் எப்போவுமே 100 ml வாங்கிடுவேன். ஒன்று வாங்கிட்டேன். இந்த வாட்டி சர்ஃபு லிக்விடு வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வந்து சர்ஃபு வந்து பவுடராக இருக்குது, அதாவது வந்து அந்த டைடு பவுடர் இருக்குது, லிக்விடு இல்லை. எதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் துணி வந்து நான் இப்போ மிஷினில் தான் போடுறது, எனக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால. அதுக்காக வந்து லிக்விடு நல்லாயிருக்கும்னு லிக்விடு ஒரு 10 பேக்கெட்டு வாங்கிட்டேன். கம்ஃபர்ட்டு நான் ஒரு டசன் வாங்கிட்டேன். ஸ்டார்டிங்கில் கம்ஃபர்ட்லாம் பார்த்திங்கன்னா 2 ரூபாய்க்கு வந்துச்சு, அப்புறம் 3 ரூபா ஆச்சு, இப்போ 4 ரூபா ஒரு பேக்கெட்டு. 1 டசன் வாங்கி வச்சுட்டேன், துணியெல்லாம் நல்லா ஸ்மெல்லாக இருக்கிறதுக்காக. இந்த கிராசரி எல்லாம் தான் நான் அக்டோபர் மந்த்து வாங்கினது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பருப்பெல்லாம் இருக்காது, அதாவது வந்து வெள்ளை முக்கல்ல மைதா எதுவுமே இருக்காது. ஏன்னு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருக்குது செப்டம்பர் மந்த்து வாங்கினதே. ஏன்னா எனக்கு செப்டம்பர் மந்த்து ஒரு 2 வீக்ஸாகவே எனக்கு உடம்பு சரியில்லை, சரியாக வந்து சமைக்கலை. நான் ஹோட்டலில் வாங்கி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னா, அதனால் அந்த திங்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால என்னென்ன திங்ஸ் மட்டும் வேணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு என் ஹஸ்பண்ட் கிட்டே கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். என் ஹஸ்பண்ட் தான் ஹோல்சேல் ஷாப்பில் இந்த கிராசரியெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தது. நான் இந்த மாதம் போகல, என்னால் வந்து உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் தான் இந்த அக்டோபர் மந்த்து நான் வாங்கின கிராசரி. எப்போவுமே நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா கிராசரிக்கு ஒரு மாதத்துக்கு வந்து 3500 ரூபாய் ஒதுக்குவோம். இந்த கிராசரி எல்லாம் வாங்கினதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா இந்த அக்டோபர் மந்த்து எனக்கு கம்மியாக தான் ஆச்சு. ஏன்னா ஆல்ரெடி கிராசரி இருக்குது, அதனால் எக்ஸஸாக வாங்கலை. இங்கே பூனேயில் வந்து கிளைமேட்டு கொஞ்சம் பனியாக இருக்கிறதுனால கிராசரி வாங்கி வச்சாலும் அது வந்து சீக்கிரமாக வந்து பூர்ணம் பிடிச்சிது. அதனாலே பார்த்து பார்த்து வாங்கினேன். 3500 ரூபாய். இந்த மாதம் வந்து நான் 3000 ரூபாய் தான் ஒதுக்கினேன். ஏன்னா மெடிக்கலுக்கும் கொஞ்சம் செலவானதுனால 500 ரூபாய் கம்மியாக தான் ஒதுக்கினேன். அதில் 2037 ரூபாய் ஆச்சு. அதாவது 2000 ரூபாய் ரவுண்டப் பண்ணிவிட்டு 1000 ரூபாய் வந்து சேவிங்ஸாக நான் எடுத்து வச்சேன். இந்த மாதம் கிராசரியில் நான் சேவ் பண்ணது 1000 ரூபாய். இது மாதிரி வந்து நம்ம ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கும் பொழுது நம்ம வீட்டில் என்னென்ன திங்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு பார்த்து வாங்கும் பொழுது நம்மளால் அதிகமாக பணம் சேவ் பண்ண முடியும். இந்த மெத்தடில் தான் நான் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு கிராசரியிலும் பணத்தை சேவ் பண்ணுறேன். ஜூன் மந்த்லேருந்து இது மாதிரி கிராசரியில் நான் பணம் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கே தெரியும், நான் வீடியோ போடுறேன். ஜூன் மந்த்து நான் கிராசரியில் எவ்வளோ பணம் சேவ் பண்ணேன்னா 500 ரூபாய் நான் சேவ் பண்ணேன்.
அதோடு பார்த்திங்கன்னா ஜூலை மந்த்தும் நான் கிராசரியில் எவ்வளோ சேவ் பண்ணேன்னு பார்க்கலாம். ஜூலை மந்த்தும் நான் வந்து கிராசரியில் 500 ரூபாய் தான் சேவ் பண்ணேன். ஏன்னா அந்த மாதம்லாம் நான் நல்லா தான் இருந்தேன். அதனால் நிறைய கிராசரி வாங்கி நல்லாவே சமைச்சி சாப்பிட்டோம். 3500 ரூபாய் ஒதுக்குறேன்னா 3000 ரூபாய் ஆகிடும். 500 ரூபாய் எனக்கு வந்து எக்ஸஸாக மீதி ஆகும். ஆகஸ்ட் வந்து 500 ப்ளஸ் ஒரு 70 ரூபா நான் வந்து சேவ் பண்ணியிருந்தேன். செப்டம்பரும் வந்து நான் ஒரு 700 ரூபா கிட்ட சேவ் பண்ணியிருந்தேன். இது வந்து ஜூலை மந்த்து பில்லு. ஜூலை மந்தில் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். ஜூலை மந்த்து வந்து ஒரு 500 ரூபாய் சேவ் பண்ணியிருந்தேன். இந்த 3 மாதமே வந்து எனக்கு கம்மியாக தான் வந்து சேவ் ஆச்சு. ஏன்னா நான் நல்லாவே இருந்தேன். அதனால் நல்லா கிராசரி வாங்கி சமைச்சி சாப்பிட்டதுனால. செப்டம்பர் மந்த்து போன மாதம் நான் என்ன பண்ணேன்னா ஆகஸ்ட் 31 வாங்கிட்டேன். லீவில் இருக்கேன்னு சொல்லிட்டு போய் வாங்கிக்கிட்டு வந்தேன்னு நான் வீடியோ போட்டேன் இல்லைங்களா. செப்டம்பர் மந்த்துக்கான கிராசரியை நான் ஆகஸ்ட் 31 வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கான பில் எவ்வளோ ஆச்சுன்னா 2700 ரூபா. இந்த செப்டம்பர் மந்தில் நான் 3500 ரூபா கிராசரிக்கு ஒதுக்குனதுனால எனக்கு 700 ரூபா வரையும் மீதி ஆகிருந்துச்சு. இந்த மந்த்து அக்டோபர் அதாவது வந்து நான் 1000 ரூபாய் சேவ் பண்ணியிருந்தேன். போன மாதம் செப்டம்பர் 700 ரூபா.
இந்த மந்த்து 1000 ரூபாய் நான் சேவ் பண்ணியிருக்கேன். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த 3 மாதத்துடைய 1500 ரூபாவை நான் 5000 ரூபாவை என் ஹஸ்பண்டுக்கு சேவ் பண்ணதை கொடுத்தேன். அவர் வந்து பாப்பாவுக்கு ஃபீஸ் பே பண்ணிட்டார். இப்போ வந்து அந்த 5000 ரூபாவை நான் தரேன்னு சொல்லியிருக்காரு. தரும்பொழுது நான் உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணுறேன். இப்போது இந்த செப்டம்பர் அக்டோபர் 2 மாதத்தில் கிராசரியில் மட்டும் நான் சேவ் பண்ணது 1700 ரூபா. நான் ஹோம் மேக்கர் தான், ஒர்க்கெல்லாம் பண்ணலை. ஆனாலும் என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுக்குற பணத்தை நான் இது மாதிரி வந்து ஹோல்சேல் ஷாப்பில் வாங்குறதுனாலையும் நான் டிமார்ட் அது மாதிரி பெரிய ஷாப்புக்கு போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிட்டு தான் போய் வாங்குவேன். ஏன்னா நம்ம எக்ஸஸாக வாங்கி வச்சோம்னா அது வேஸ்ட்டாக கொட்டும் பொழுது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அதனாலே நான் என்ன பண்ணுவேன்னா நல்லா செக் பண்ணிவிட்டு என்ன தேவையோ அதை மட்டும் அளவாக போட்டு வாங்குறதுனால என்னால் வந்து அதிகமாக சேவ் பண்ண முடியுது. இந்த 2 மாதத்தில் மட்டுமே செப்டம்பர் அக்டோபரில் மட்டுமே 1700 ரூபாய் கிராசரியில் சேவ் பண்ணேன். இது மாதிரி வந்து நம்ம ஹோம் மேக்கராக இருக்கிறோமே, நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியுமா, நம்ம வேலைக்கு போனால் தானே நம்ம கையில் பணம் இருக்குன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் வந்து நம்ம ஹோம் மேக்கராக இருந்தாலும் இது மாதிரி வந்து சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம கையில் நம்ம ஹஸ்பண்டு கொடுக்குற பணத்திலேயே நம்மளால் அதிகமாக பணத்தை சேவ் பண்ண முடியும். இது மாதிரி நீங்களும் கிராசரி வாங்கினீங்கன்னா இது மாதிரி ஒவ்வொரு மாதத்து பில்லையும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பில்லில் நீங்கள் வந்து எவ்வளோ மாதத்துக்கு ஒதுக்குறீங்களோ அதிலேருந்து அதிகம் பணம் சேவ் பண்ணலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.